எப்படி சட்டை யாரு போட்டாலும் அம்சமா இருக்கும் நம்ம நம்ம ஊரு இது இல்லையா அதனால நம்ம யார் மட்டும் எல்லாருக்கும் அம்சமா இருக்கும் இன்னைக்கு பாருங்க அந்த கொஸ்டின் எழுதி வச்சுட்டு வந்தான் என்ன என்ன சொல்றீங்க இருக்கு குரேஷி ஐ திங்க் குரேஷி அவரோட பிறவி பலன் அடைஞ்சிட்டாருன்னு அடுத்த கேள்வி முன்னாடிலாம் வந்து ஒல்லியா இருக்க பசங்களை பார்த்தா வந்து பாடி ஷேம் பண்ணுவாங்க குச்சி மாதிரி இருக்க இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் நீங்க நீங்கள் அப்புறம் அந்த ஸ்டைலே மாறி அத ஒரு கெத்தா மாத்தி அந்த டிராவல் இப்ப பசங்க எல்லாருமே வந்து நம்ம ஒல்லியா இருந்தாங்க மழை பெய்து கடைசி கேள்வி அதை கேட்டுருங்க சாரி இதை பத்தி நீங்க சொல்லுங்க முக்கால்வாசி பேர் என்ன மாதிரி தான் இருப்பாங்க பாருங்க அவங்களுக்குலாம் நீங்க இருக்கீங்க உங்களுக்கு அந்த மாதிரி யாரனே அந்த மாதிரி எனக்கு எப்படி நீங்க அதை எப்படி ஃபேஸ் பண்ணிருப்பீங்க ஏன்னா அந்த டைம்ல வந்து ஒல்லியா இருக்கவங்க பார்த்தாலே வேற மாதிரி சொல்லலாம் சொல்றது சின்ன வயசுல கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது அந்த பக்குவம் இல்லை வளர வளர தெரிஞ்சு ப்ரூஸ்லி கூட ஒல்லியா தான் இருப்பாப்ல வளர வளர அப்படியே அது ஒரு ஃபார்ம் ஆயிட்டோம் அப்படியே அப்புறம் என்ன அந்த ஸ்ரீரங்கத்து ஜிகிடி அப்படின்னு ஒண்ணு இருக்குங்கண்ணா ஜிகிடி ஜிகிடினா என்னது

லைட் ஹார்டடான ஒரு படம் எப்படிண்ணே ரெண்டு டைரக்ஷன் இந்த எக்ஸ்ட்ரீம் இந்த எக்ஸ்ட்ரீம் எப்படிண்ணே இல்லை எல்லா மாதிரியான படங்களும் பண்ணணும்னு ஒரு ஆசை அப்படி ஒரே மாதிரி டேரக்ட் பண்ணிகிட்டுருப்போம் டைரக்ட் பண்ணுறது வேற வேற ஜானரில் பண்ணணும்னு ஆசை அவ்வளோதான் வேற ஒன்றும் அது பெரிய காரணம் எதுவும் இல்லை நான் என்ன ஒரு கேள்விண்ணே அது வாய் வரைக்கும் கேளு நீங்க அப்பாவே டேரக்டரா இருக்கும்போது அது எப்படி அது என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்க ஸ்பீச் பாத்தீங்களா இல்ல அந்த பிட்ட மட்டும் பார்த்தேன்னா அதை மட்டும் கட் பண்ணி போட்டு இல்ல நான் அதாவது நான் பிறந்தது எண்பத்தி மூணுல அப்பா டைரக்டர் ஆனது வந்து தொண்ணூத்தி ஒண்ணுல தான் சோ அந்த ஒரு எட்டு வருஷம் வந்து கொஞ்சம் வருமை தான் தொண்ணூத்தி ஒன்னுல இயக்குனர் ஆனோம்னதுக்கு அப்புறமும் கூட ஒரு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சு வரைக்கும் நாலு பிள்ளைங்க எல்லாரையும் படிக்க வைக்கணும் பாத்துக்கணும் கேட்டுக்கணும் அப்பாவுக்கு ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயமா தான் இருந்தது தொண்ணூத்தி ஒண்ணு இயக்குனர் ஆனப்புறம் கூட ஒரு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ஓகே ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் எங்களுக்கு அமைஞ்சிருச்சு இருந்தாலும் நீங்க சின்ன வயசுலாம் நீங்க அம்மா கிட்டயோ பாட்டி கிட்டயோ அப்பா கிட்டயோ போய் எனக்கு காசு கூட அது சாப்பிடணும் இது சாப்பிடணும் அங்க போகணும் இங்க போகணும்னு கேட்டா உடனே அவங்க கொடுத்துருவ மாட்டாங்க இல்லையா அதுவும் எஸ்பெஷலி கொஞ்சம் பட்ஜெட் வச்சு குடும்பம் நடத்துறவங்க அவ்வளவு ஈஸியா நம்மளால கொடுத்துட முடியாது நாங்க நாலு பேருமே கூட வீட்டுல வந்து வீட்டோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்ட குழந்தைங்க தான் அதனால எவ்வளவு தூரம் அவங்க கிட்ட அவங்களுக்கு பாரமா இருக்க கூடாதுன்ற மாதிரி யோசிப்போம் அதனால வீட்டுல காசு கேட்டா கிடைக்காது கேட்கவும் மாட்டோம் அதனால வயல்ல வேலை செஞ்சு பூ எல்லாம் எடுத்து அந்த கூலி எடுத்துட்டு போய் இட்லி வாங்கி சாப்பிடுவோம் அதை இப்படியும் புரிஞ்சுக்கலாம் இப்படியும் நான் அது சின்ன தான் அப்படி அப்புறம் ஒரு படம் நீங்க வந்து நடிச்சிருப்பீங்க அப்ப அந்த டைம்ல அதுக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருந்திருக்காது கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஒரு கல்ட் கிளாசிக் ஆ வா இந்த இடத்துல பச்சை லைட் ஏன் போட்டாங்க தெரியுமான்னு பண்றாங்க அதை பாக்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும் வருத்தமாவும் இருக்கும் சந்தோஷமாவும் இருக்கும் என்னடா இந்த இந்த படத்தை அப்ப கொண்டாடலையே அப்படின்னு கொஞ்சம் வருத்தமா இருக்கும் பரவாயில்ல இப்பவாது கொண்டாடுறாங்களே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சென்டிமெண்ட் கொஸ்டினா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு சந்தோஷத்துல வந்து நிறைய பேர் கூட இருப்பாங்க கஷ்டம்னு வர்றப்போ சில பேர் தான் கூட இருப்பாங்க அந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டம்னு வர்றப்ப யார் கூட இருந்திருக்கா அதான் இந்த படத்துல ஒரு பாட்டாவே எழுதியிருக்கேன் அதுல இருந்து வந்த இன்ஸ்பிரேஷன் தான் அது என் பாட்டன் சாமி வரும் எங்கேயும் கூட வரும் என் தாய் தூங்க சொன்ன பாட்டு வரும் எங்க அப்ப மூச்சு விட்ட காத்து வரும் ஊரான ஊர் வரும் முன்னோரின் பேர் வரும் எங்க ஊரு கருப்பசாமி ஆடி வரும் எங்க ஊரு கருப்பசாமி ஆடி வரும் அப்படின்னு ஒரு லிரிக்கா எழுதியிருப்பேன் அது படத்துக்கான எழுதின லிரிக்னால அதுல முக்கியமான ஒண்ணு சேர்க்க முடியல